பெருங்களத்தூர் பகுதி சார்பில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் பகுதி சார்பில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் அவர்கள் அறிவுறுத்துதலின்படி பெருங்களத்தூர் பகுதி கழக செயலாளர் அருள் தலைமையில் ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு செயலாளர் அரவிந்தன் ஏற்பாட்டில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஃபாத்திமா ஸ்டெல்லா கலந்து கொண்டு தேமுதிக கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விஜயபாரதி, கணேசன், தேவராஜ், சுரேஷ், ஆசீர்வாதம், சுகர்தினி, குப்புசாமி, பரசுராம், பழனி, ஸ்ரீனிவாசன், நரசிம்மன், பாலகுமார், சதீஷ், ராஜ்குமார், கலைவாணி, வினோத்குமார், கோகுல், குடந்தை ஆர் துரை, ஏஎன்ஆர் ராஜாங்கம் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.